வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்கண் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற வீடியோவில் நம்ம கர்ம வினையும் உடல் பயிற்சியையும் உங்கள் விஷயத்தை பார்த்தோம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா, உடல் பயிற்சியும் தியானமும் ஒன்றா? தியானம் என்பது தனி, உடல் பயிற்சி என்பது தனி அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயம், அல்லது இது ரெண்டும் ஒன்றா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம சிந்திக்க இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா, அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷியினுடைய உடல் பயிற்சி என்பது ஒரு தியானத்துக்கு நிகரானதா என்றால் நிச்சயமாக ஒரு தியானத்திற்கு நிகரான ஒன்றுதான். இந்த பயிற்சியினுடைய கட்டமைப்பு பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதற்கு முன்னாடி சாதாரண இந்த உடல் பயிற்சி செய்வதும் அதனால் ஏற்படும் உடலில் ஏற்படும் மாற்றங்களையும் நம்முடைய மகரிஷியோட பயிற்சியில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் ஒரு பிரித்து பார்த்தா சில உண்மைகள் நமக்கு புரியும். இப்போ பொதுவாக அந்த ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, வேறு ரன்னிங், ஜாக்கிங், ஸ்கிப்பிங், இன்னும் மற்றும் பல பல இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு போகலாம். இந்த பயிற்சிகள்லாம் செய்கிறம்போது என்ன ஆகும்னா, அவங்க பாட்டுக்கு அவங்க பர்டிகுலர் அந்த மசில் க்ரோத்துக்கு ஆனால் வந்து ஹிப்பு, லெக்கு, செஸ்ட்டு இந்த மாதிரி ஒர்க் அவுட்டெல்லாம் பண்ணுவாங்க. சரி, அந்த பயிற்சி செய்யும்போது நாம் போன வீடியோலையும் சொன்னோம், வியர்வை இது போன்றெல்லாம் பயங்கரமாக வரும், உடல் வந்து அசதி நிறைய ஏற்படும், சுறுசுறுப்பு உடல் பயிற்சி சுமாராக சொல்லப்போனால் ஒரு மணி நேரம் உடல் பயிற்சி செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக சோர்வாவாங்க. உடல் பயிற்சி ஆரம்பிக்கும் போது இருந்த காட்டிலும் உடல் பயிற்சி முடிக்கும் போது சற்று சோர்வாவாங்க. இப்போ நம்ம மகரிஷி பயிற்சிக்கு வரலாம். மகரிஷியோட பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா, உடல் பயிற்சி செய்கிறோம். உடல் பயிற்சி செய்யும்போது என்னென்ன விஷயங்களை நம்ம செய்கிறோம்? உடல் அசைவை ஏற்படுத்துகிறோம். சரிங்களா? சரி, உடல் அசைவை ஏற்படுத்துகிறோம். அது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. மகரிஷி கை பயிற்சி செய்யும் பொழுது கையை கவனிக்க சொல்கிறார். நுரையீரல் பயிற்சி செய்யும் பொழுது நுரையீரலை கவனிக்க சொல்கிறார்.
கண் பயிற்சி செய்யும் பொழுது, கால் பயிற்சி செய்யும் பொழுது, மகராசனம் செய்யும் பொழுது அல்லது உடல் தளர்வு செய்யும் பொழுது நம் மனதின் மூலமாக உடலில் உள்ள ஒவ்வொரு அங்கத்தின் இயக்கங்களையும் நாம் கவனிக்கின்றோம். சரி, உடல் அசைவால் என்னென்ன ஏற்படுது? இப்போ ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, கடினமான உடல் பயிற்சி செய்கிறாங்க, அல்லது ஓட்டம் ஓடுகிறார்கள், பளு தூக்கிறார்கள் என்றால் அங்கே வந்து ரத்தத்தினுடைய ப்ரெஷர்ஸ் அதிகமாக கொடுக்குறாங்க. ஹார்ட்டுக்கு நிறைய ப்ரெஷர்ஸ் கொடுக்குறாங்க. ஹார்ட் அதிகமாக பம்ப் பண்ணும்போது பாடியில் வந்து ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது. ஹீட் ப்ரொடியூஸ் ஆகிறனால வியர்வைகள் எல்லாம் வெளியேறுது, கலோரிஸ் வந்து பேர்ன் ஆகுது. இது வந்து மற்ற உடல் பயிற்சி. நம் உடல் பயிற்சியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல உடல் அசைக்கிறோம். உடல் அசைக்கும் பொழுது ரத்தம் ஓட்டம் செயல்படுது, ரத்தங்கள் ஓட்டம் நிகழ்து. உடல் முழுவதும் ரத்தம் எந்தெந்த பகுதிகளில் நம்ம பயிற்சி செய்கிறோமோ அந்த இடங்களுக்கெல்லாம் ரத்தம் சீராக பாய்கிறது. சரிங்களா? சரி, ரத்தம் சீராக பாயும்போது உடலில் வெப்பத்தில் மாற்றம் ஏற்படுகிறதா? வெப்ப ஓட்டத்தில் மாற்றம் ஏற்படுகிறது. சரி, மகரிஷியினுடைய உடல் பயிற்சியை நம்ம செய்யும் பொழுது உடல் அசைவுகளின் மூலம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் ரத்த ஓட்டம் பாயுதா? இதன் மூலம் உடலுக்கு வெப்பத்தையும் தூண்டி வெப்பத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துது. சரி, அந்த வெப்பம் எந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்துது? சூடாக மாறுதா வெப்பமாக மாறுதா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இப்போது ஒரு விஷயத்துக்கு அதிகப்படியான ப்ரெஷர் கொடுக்காம நார்மலைஸ் பண்ணும்போது, நார்மலைஸ் அதாவது மிகையினும் குறையினும் நோய் செய்யும் என்பார்கள். அதை போன்று உடலில் ப்ரெஷர்ஸ், ஹார்ட்டோட ப்ரெஷர்ஸ் வந்து ஹையாகவும் இல்லாமல் லோவாகவும் இல்லாமல் ஈவனாக சீராக நம்ம இது வந்து உடல் அசைவால் ஏற்படக்கூடிய மாற்றம். இந்த உடல் அசைவு மட்டும் நம்ம செய்ய போகிறதில்ல, கூடவே மன ஓட்டத்தையும் மன அந்த இடத்துல நம்ம கை பயிற்சின்னா கையை கவனிக்கிறோம். அந்த மாதிரி கவனிப்பு ஒன்று இருக்குல்ல, அது நடக்கும்போது என்ன நடக்குன்னு பார்க்கலாம். இப்போது மன ஓட்டம் செயல்படும் போது எப்படி இருக்கும்? மனம் ஏதோ ஒரு இடத்துல வெளியே சுற்றிட்டு இருக்கும், எண்ணங்களை தேடிட்டு இருக்கும், கடந்த காலத்தையோ அல்லது எதிர்காலத்தையோ அதை சார்ந்த சந்தோஷமான விஷயத்தையோ துன்பகரமான விஷயத்தையோ அது தேடிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மனம் வந்து இந்த மாதிரி உடலை கவனிக்கும் பொழுது, இது போன்ற உடலை கவனிக்கும் போது என்ன ஆகும்னா சுவாச ஓட்டம் குறைகிறது, சுவாச ஓட்டம் குறைகிறது அல்லது சீராகிறது என்று சொல்லலாம். எப்படி அங்கே உடல் அசைவின் மூலம் இரத்த ஓட்டத்தின் மூலம் உடலில் உள்ள வெப்பம் சீராகுதோ, தடைப்பட்ட இரத்த நாளங்கள் உள்ள பகுதிகளில் வந்து செயலை ஊக்கம் செலுத்தி அங்கே இருக்கும் தடைகளை எப்படி நீக்குதோ, அதே போன்றே மனம் வந்து உடலை கவனிக்கும் பொழுது சுவாச ஓட்டத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குகிறது. சுவாச ஓட்டத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குகிறது. இதன் மூலம் என்ன ஆகுது? சுவாசம் அதிகப்படியான மூச்சு வாங்குதல் எல்லாமையும் ரொம்ப டெப்த்துக்கு போடாமையும் ஈவனாக நார்மலைஸ் ஆகிறது. சரி, இப்போ மன ஓட்டத்தினால சுவாசம் மட்டும் ஓட்டம் மட்டுமே நம்மளுக்கு சீராகுதுன்னு சொல்ல முடியுமா? இதை காட்டிலும் அற்புதமான விஷயம் இருக்குது, அதுதான் உயிரோட்டம். இப்போது கண்ணுக்கு தெரியாத ஒரு காந்த சக்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலை உயிரின் படக்க நிலை வந்து மனம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மனம் வந்து உயிராக வந்து உடல் முழுவதும் பறந்து கிடக்குது அப்படின்னு சொல்கிறாரு மகரிஷி. இப்போது அந்த உயிர் வந்து என்ன ஆகுதுன்னா, அலைப்பாய்ந்துட்டு இருக்கக்கூடிய உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய உயிரை நீங்கள் பர்டிகுலராக ஒரு இடத்துல கவனிக்கும் பொழுது, அதை தொடர்ந்து செய்யும் பொழுது, அதனுடன் மூச்சையும் கவனித்தலும் ஒரு செயலையும் சேர்த்து செய்யும் பொழுது அந்த இடத்துல இயல்பாகவே உயிரோட்டம், உயிர் சக்திகள் வந்து அந்த இடத்துல குவியுது. மேக்னெட்டிக் ஃபோர்ஸஸ் எல்லாம் வந்து அந்த என்ன சொல்கிறது, வெளியே இருந்தால் பிரபஞ்ச சக்தி உள்ள, வெளியே இருந்தால் பிரபஞ்ச காந்தம், உள்ளே வந்தால் ஜீவகாந்தம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த ஜீவகாந்தம் என்ன ஆகுதுன்னா பர்டிகுலர் ஒரு இடத்துல கவனிக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, அந்த கை பயிற்சியில் நம்ம கைகளை குவிக்கும் போது கைப்பகுதி முழுவதிலும் இருந்து தோள்பட்டை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த உயிரினுடைய சக்திகள் வந்து குவியுது. ரத்த ஓட்டமும் அங்கே வந்து சேருது. அப்புறம் வெப்ப ஓட்டமும் சீராகுது. அப்புறம் சுவாசத்தை கவனிக்கிறதுனால உயிர் சக்தியும் அந்த இடத்துல குவியுது. அப்படிங்கிற பட்சத்தில் முழு உடலையும் நாம் கை பயிற்சி, கால் பயிற்சி, நுரையீரல் பயிற்சி, கண் பயிற்சி, கபாலபதி, மகராசனம், உடல் தளர்வு போன்ற அனைத்து அக்குபஞ்சர் அனைத்து பயிற்சியும் நாம் வந்து உடல் அசைவுகளாலேயும் மன ஒருமைப்பாட்டாலையும் உயிர் சக்தியினுடைய குவிதலாலையும் நம்ம செய்யும் பொழுது மிக பெரிய பலன்களை நாம் அடைய முடியும். ஏன் நம்ம மற்ற பயிற்சி செய்கிறதுக்கும் மற்ற யோகாசனங்கள் செய்கிறதுக்கும் நம்ம மகரிஷி பயிற்சி செய்கிறதுக்கும் வித்தியாசத்தை நீங்கள் உணர முடியும். நம்ம மனவளக்கலையோட பயிற்சியை, அருள் தந்தை கொடுத்த உடல் பயிற்சியை உடல் பயிற்சியோடு சேர்த்தி மனப்பயிற்சியும் இணைத்து ஒரு அற்புதமான விஷயத்தை மகிழ்ச்சி நிகழ்த்துறாரு. அப்போ நம்ம இந்த உடல் பயிற்சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெறுமனேன்னு உடல் அசைவுகளை மட்டும் செஞ்சுட்டு இருந்தால் இதில் பலன்கள் கிடையாது. மன ஓட்டத்தை வேறு பக்கம் வச்சுக்கிட்டு உடல் பயிற்சி செய்கிறதுல பலன்கள் இல்லை. இதை பற்றி அடுத்த வீடியோவில் ஒவ்வொன்றா நம்ம வரப்போகிறோம். அதற்கு முன்னாடி உடல் பயிற்சியும் தியானமும் ஒன்றா அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று தான். பழங்காலத்தில் வந்து நீரில் தவம் செய்த பஞ்சபூதங்களில் இருந்து தவம் செய்தார்கள்ல, அதற்கு நிகரானதான் நம்மளுடைய உடல் பயிற்சி. நீங்கள் செய்யக்கூடிய பயிற்சி வெறும் 40 நிமிஷம் உடல் பயிற்சி மட்டும் செய்யலை, தியானமும் 40 நிமிஷம் செய்கிறீங்க தான் அர்த்தம். நீங்கள் கடைசியாக அந்த உடல் பயிற்சி முடிக்கும் போது உங்கள் மன ஓட்டத்தை கவனித்து பாருங்கள், அது எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். உடல் பயிற்சியும் தியானமும் மனவளக்கலையை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். அதனால்தான் இந்த பயிற்சியை தினமும் செய்வதால் மட்டுமே பலன்கள். இந்த நிகழ்ச்சியில் உடல் பயிற்சியில் இருக்கக்கூடிய அந்த உடல் அசைவு, மன ஓட்டம், ரத்த ஓட்டம், சுவாச ஓட்டம், வெப்ப ஓட்டம், உயிரோட்டத்தை என்ன நிகழுது அப்படிங்கிற ஒரு சின்ன மேலோட்டமாக ஒரு கண்ணோட்டத்தை பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கை பயிற்சியில் இருக்கக்கூடிய அபரிதமான மாற்றங்களை நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இந்த ஞானக்கண் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை அளிங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.